ஹாய் priya, நம்ம ஜாலியா ஒரு பத்து நாளைக்கு ஊருக்கு போறோம்.
எதுக்கு?
ஊர்ல திருவிழாவா, சரியா? நம்ம பிள்ளைங்க எல்லாம் அழைச்சிக்கிட்டு துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுக்கோ. ஏன்னா பணம் வந்து ஊர்ல இல்லையா, பணம் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. பணத்தை வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு ஜாலியா ஊருக்கு போறோம், சரியா?
உனக்கு பொழப்பே இருக்காதயா?
என்ன
சும்மா உன்னை தேரு திருவிழா காது குத்து ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்ட்டு. பணம் என்ன மரத்துல காய்க்குதா? உங்க அப்பா மேனேஜரா இருக்கான், நான் கேக்குறப்பெல்லாம் லீவையும் பணத்தையும் கொடுக்கறதுக்கு. வேற பொழப்பு இல்ல உங்களுக்கு எல்லாம். போயா பேசாம.
அப்ப ஊருக்கு போவேணாமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், போ போய் வேலையை பாரு போ.
அப்ப உங்க அம்மாட்ட போன் பண்ணி சொல்லிட்டுமா?
என்னது எங்க அம்மாவா?
ஆமாண்டி, போன் பண்ணி சொன்னது உங்க அம்மா தாண்டி சொன்னாங்க.
எங்க ஊர்ல திருவிழாவா?
ஆமாண்டி.
ஐயோ போய் முதல்ல பணத்தை ரெடி பண்ணிட்டு லீவு சொல்லிட்டு வா. ஓடு ஓடு ஓடு.
என்னது
நான் இப்பவே கிளம்புறேன், இப்பவே போய் எங்க மேனேஜர்கிட்ட சொல்லி பணத்தை வாங்குறேன், லீவை வாங்குறேன், நம்ம போலாம்.
அப்ப எங்க பணத்தை எனக்கு மட்டும் காய்க்குதா பணம் வருதுல? எங்க தெரியும் பணம் வரும்? பாரு மக்களே, எப்படி வந்து சிக்கியிருக்கோம் பாத்துக்க ஒரு ஆம்பளை.